எலான் மஸ்க் என்ற அமெரிக்கர் மிகப்பெரிய தொழிலதிபர், உலகின் மிகப்பெரிய பணக்காரர், அதிபரின் தோழர் என பல முகங்கள் கொண்டவர். இவரின் முடிவுகள் சில இந்தியாவிற்கு சாதகமாக தோன்றினாலும் பலவும் அதன் பின்னணியில் ஏதோ ஒன்றை மறைத்து வைத்துக் கொண்டுதான் செயல்படுகிறாரோ என்று தோற்றம் அளித்துக் கொண்டே இருக்கும். அது நமக்கு சாதகமா நமக்கு பாதகமா என்பதும் சந்தேகம் கிளப்புவதாகவே இருக்கும். இந்திய பிரதமர் என் நண்பன், என் தோழன், அவரைப் போல் நான் உலகில் வேறு யாரையும் பார்த்ததில்லை, மிக ஆளுமை கொண்டவர், தேசப்பற்றாளர் என்றெல்லாம் இந்திய பிரதமரை பற்றி புகழ்பாடுகின்ற அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அடிக்கடி இந்தியா அமெரிக்க பொருட்களுக்கு அதிக சுங்கவரி விதிக்கிறது, எனவே இந்தியாவிற்கு எதிராகவும் நாங்கள் சுங்கவரி விதிப்போம் என்றெல்லாம் இந்தியாவை மிரட்ட வைப்பதன் பின்னணியில் இந்த எலோன் மஸ்க் இருப்பதாகவும் பல அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். இவரின் நடவடிக்கைகள் பலவும் இந்தியாவிற்கு சாதகமானதா பாதகமானதா என்றால் யோசித்துத்தான் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கும். இப்போது பிரச்சனை என்னவென்றால், மிகப்பெரிய பலவானான, அதாவது உலகின் மிகப்பெரிய பலவானான ஒரு நாட்டின் அதிபருடன் தோழமை வைத்துக் கொண்டு இந்தியா போன்ற ஒரு நாட்டிற்கு அழுத்தம் கொடுக்கும் போது அதை எதிர்நின்று எப்படி எதிர்கொள்வது அல்லது எதிர்த்தே ஆக வேண்டிய சூழலில் அதை எப்படி கையாள்வது என்பதில் தேர்ந்த ஒரு தந்திரசாலியாக இந்தியா தனது நடவடிக்கையில் சிறப்பு காட்டியிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். எலன் மஸ்கிற்கு சீனாவிலோ அல்லது எங்காவதோ தன்னுடைய டெஸ்லா கார்களை குறைந்த செலவில் தயாரித்து கொண்டு வந்து பெரும் சந்தையான இந்தியாவில் விற்று பணத்தை மூட்டை கட்டிக்கொண்டு தங்கள் நாட்டான அமெரிக்காவிற்கு செல்ல வேண்டும். அதற்கு பல வழிகளில் முன்பே முயன்று கொண்டிருக்கின்ற நம்மளுடைய எலான் மஸ்க் பல முயற்சிகளிலும் பலன் கிடைக்காமல் தவித்தார். தற்போது நண்பன் ட்ரம்பை எப்படியாவது ஆட்சிக்கு அமெரிக்காவில் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சித்து அவருடைய முயற்சி வெற்றி பெற்றது. அவர் ஆட்சிக்கு வந்துவிட்டார். அதை வைத்து தற்போது உலகளாவிய மற்ற நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்து தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள பல நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளார். ட்ரம்போ பல நேரங்களிலும் மஸ்கின் கைப்பாவை ஆகிறாரோ என்று மற்றவர்களுக்கு சந்தேகம் வரும் அளவில் தான் ட்ரம்பும் எலன் மஸ்கின் முன்பு நடந்து கொள்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மஸ்கை அடக்கி வைக்காவிட்டால் மிகப்பெரிய ஆபத்து என்று சுற்றியிருக்கின்ற மற்ற நாடுகள் கருத துவங்கிவிட்டன. தேர்ந்த தந்திரசாலியும் புத்திசாலியுமான மஸ்க் ரிஸ்க் எடுப்பதிலும் மிக துணிச்சல் கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய வியாபார ரீதியாக இருந்தாலும் சரி, மற்ற பல வகைகளிலும் மிகப்பெரிய ரிஸ்க் எடுப்பதற்கு மஸ்க் தயங்கியதே கிடையாது. இப்படிப்பட்டவர் கையில் மிகவும் பவர்ஃபுல்லான, உலகிலேயே பவர்ஃபுல்லான நாட்டின் அதிகாரம் கிடைப்பது என்பது ஆபத்தானது என்று கருதுகிறது பல அரசியல் நோக்கர்களின் கருத்து. அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டை விட மிக ஆபத்தானதாக இது மாறிவிடும் என்றும் மற்ற நாடுகளுக்கெல்லாம் இது பெரும் தலைவலியாக மாறும் என்றும் அரசியல் நோக்கர்கள் இதை பற்றி பேசுகிறார்கள். சீனாவை விட, ரஷ்யாவை விட, இந்தியாவை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த நாடு அமெரிக்கா என்றால் அது மிக இல்லை. இன்றைய நிலையில் அமெரிக்காவின் எதிர் நின்று எதிர்க்க வேண்டியது என்பது மிக கடினமானது. சீனா, ரஷ்யா, இந்தியா என மூன்று நாடுகளும் இணைந்தால் கூட அமெரிக்காவை நேருக்கு நேர் நின்று மோத முடியுமா என்றால் கொஞ்சம் யோசிக்கத்தான் அல்லது யோசித்துத்தான் பதில் சொல்ல வேண்டும். சட்டென ஒரு பதிலை சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அதிக நாடுகளின் கூட்டு முயற்சி தேவைப்படும் என்றே சொல்ல வேண்டும்.
அவ்வளவு சக்தி கொண்ட ஒரு மிகப்பெரிய நாட்டின் அதிகாரம் முழுவதும் மஸ்கை போன்ற அதி புத்திசாலியான, வியாபார ரீதியாக எந்த வகை ரிஸ்கும் எடுக்க தயங்காத, வியாபார கண்ணோட்டத்தில் எப்போதும் பார்க்க துடிக்கின்ற ஒரு நபரின் கையில் இந்த அதிகாரம் முழுவதும் கிடைத்துவிட்டால், அவர் தனது புத்திசாலித்தனமும் தந்திரத்தோடும் செயல்பட ஆரம்பித்து விட்டால் உலக நாடுகளை மொத்தமும் தங்கள் சொல்லிற்கு அல்லது தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முடியும் என்பதுதான் உண்மை. சீனா, ரஷ்யா, இந்தியா என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு எதிர்நிற்க முடியாது என்பதுதான் நிதர்சனம். பின் என்ன செய்வது? தந்திரம், அதுதான் ராஜ தந்திரம். அந்த தந்திரத்தால் அடிப்பதுதான் ஒரே வழி. அதற்கு இந்தியாவிற்கு சாணக்கியன் வகுத்து கொடுத்த பல தந்திரங்கள் இங்கே இருக்கிறது. எனவே இந்தியக்காரன் தனது தந்திரத்தை கையில் எடுக்காமல் இருப்பானா என்ன? அந்த வகையில் மஸ்கிற்கு முதல் அடி இந்தியா கொடுத்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ட்ரம்பிற்கு ஆதரவு அளித்து களமாடி ட்ரம்பை உயர்த்தி ஆட்சிக்கு கொண்டு வர மஸ்க் எடுத்த முயற்சிகள் பல பல. அந்த முயற்சி ஒன்றும் வீண் போகவில்லை. அவர் முயலும் போதே எப்படியாவது ட்ரம்பை கொண்டு வந்து வருவார், ட்ரம்பிற்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு அமெரிக்காவில் இருக்கிறது என்பதை இந்தியா ஏற்கனவே யூகித்திருந்தது. ட்ரம்ப் ஜெயித்தால் மஸ்கிற்காக பல விட்டுக் கொடுத்தலும் வளைதலும் தேவைப்படும், அது நாம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்றும் இந்தியாவும் ஏற்கனவே கணக்கு கூட்டியிருந்தது. வியாபாரம் என்று வரும்போது இரு பக்கமும் வளைதலும் இறங்கி வருதலும் எல்லாம் அவசியம் என்ற ரீதியில் ட்ரம்பை வைத்து மஸ்க் ஏற்கனவே நடக்காத போன பல செயல்களுக்கும் அழுத்தம் கொடுப்பார் என்பதை இந்தியா ஏற்கனவே ஊகித்துக் கொண்டுதான் இருந்தது. இந்தியா அதற்கான செயல்பாட்டில் அப்போதே இறங்கியிருந்தது. டாடா உட்பட்ட பல வாகனங்களை மின்சார வாகன தயாரிப்பாளராக மாற்றி அதற்கு ஊக்குவித்து அதுவும் உதவி செய்து சந்தைப்படுத்த இந்தியா முயற்சி செய்தது. இதில் டாடா நிறுவனம் வாய்ப்பை பயன்படுத்தி அரசு அளித்த ஆதரவையும் பயன்படுத்தி கொண்டு தன்னை மின்சார சந்தையில் வளர்த்து முன்வந்தது என்பதும் முன்வரிசையில் வந்து நின்றது என்பதும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பது. ஆனாலும் மஸ்கின் ஃபீச்சர்ஸ்கள் நிறைய உள்ள மிகப்பெரிய வசதிகளும் மிகப்பெரிய ஆச்சரியப்படுத்தும் திறனும் கொண்டதாக தயாரிக்கப்படுகின்ற டெஸ்லா கார்களை எதிர்கொள்ள இன்னும் இன்னும் மிகப்பெரிய ஒரு போட்டி தேவை என்பதை முயற்சித்துக் கொண்டிருந்த போதுதான் மகேந்திரா, அதாவது நமது நாட்டின் மகேந்திரா நிறுவனம் அதை ஏற்றெடுத்து அதை செயலில் செய்து காட்டியது. டெஸ்லாவின் மாடல்களை எதிர்கொள்ளும் அளவு சூப்பர் ஃபீச்சர்ஸ்க்குள்ள எலக்ட்ரிக் வாகனங்களை மகேந்திரா நிறுவனம் சந்தையில் அறிமுகப்படுத்தியது. மஸ்கிற்கு இது மிகப்பெரிய ஒரு அடிதான் என்றால் அது மிகையில்லை. அது பற்றிய செய்திகளும் பல தடவையும் பல முறையும் வெளிவந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. எப்படி என்றால் காஸ்ட் எஃபெக்டிவாக, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, ஆச்சரியமூட்டும் ஃபீச்சர்ஸ்கள் நிறைந்த மிகப்பெரிய வசதியும் திறனும் கொண்ட வாகனங்களை மிக ஆச்சரியமூட்டும் வகையில் அறிமுகப்படுத்தியது மகேந்திரா நிறுவனம். இதற்கு மத்திய அரசு மிகப்பெரிய அளவில் துணை நின்றது, ஆதரவளித்தது. இதில் இந்திய சந்தையை பிடிக்க துடிக்கும் டெஸ்லாவிற்கு நல்ல அடியாக அமைந்தது என்றால் அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இந்தியா இதோடும் திருப்திப்பட்டுக் கொள்ளவில்லை, இதோடு விட்டுவிடவும் இல்லை. இப்போதும் ட்ரம்பின் உதவியோடு தங்கள் நோக்கத்தோடும் தங்கள் கொள்கையில் கொஞ்சம் கூட இறங்கி வராமல் இந்தியாவின் உள்ளே வர துடித்துக் கொண்டிருக்கும் டெஸ்லாவிற்கு அடி கொடுப்பதற்கு இந்தியா மீண்டும் பல முயற்சிகளும் எடுத்திருக்கிறது.
அதனோடு போட்டி போடும் வாகனங்கள் இனியும் இந்திய சந்தைகளில் உருவாக்க வேண்டும் என்று அது திட்டம் போட்டது. எளிதாக அதற்கு பல திட்டமும் வகுத்தது. ஒருபோதும் டெஸ்லா எளிதாக வாகனங்களை இங்கு விற்று பணமும் மூட்டை கட்டி கொண்டு செல்லக்கூடாது என்பதில் இந்தியாவின் அரசும் ஆட்சியும் இங்கே திட்டம் போட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க இந்திய அரசும் தயாரில்லை. இந்தியா எப்போதும் சொல்லும் ஒரே காரணம், நீ எவ்வளவு விலைக்கு வேண்டுமானாலும் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் விற்று ஈட்டிக்கொள், ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால் இங்கே உற்பத்தி சாலையை அமைத்து இங்கே தயாரித்து இங்கேயே விற்றுக்கொள் என்று சொல்வதைத்தான் டெஸ்லா ஏற்க மறுப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு இந்தியா வற்புறுத்துவதற்கு அதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அவர்களின் உற்பத்தி நிறுவனம் இந்தியாவில் அமைந்துவிட்டால் அவர்களின் முதலீடு அதிகம் இங்கு வந்துவிடும். ஆக இங்கு இந்தியாவிற்கு எதிராக வெளியே இருந்து வாலாட்டினால் அவர்களது உற்பத்தி நிறுவனத்தை ஒரு இருக்கு இருக்கினால் அங்கே அவர்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்து விடுவார்கள் என்பதும் உண்மை. அதனால் தான் மஸ்க் பல வேளைகளிலும் சைனாவை எதிர்ப்பதற்கு கொஞ்சம் பின்தங்கி நிற்பதற்கு காரணம். இது மஸ்கிற்கும் நன்கு தெரியும். இந்தியாவிடம் கொண்டு தலையை வைத்துக் கொடுக்க கூடாது என்பதில் மஸ்கும் கவனமாக இருக்கிறார். அதனால் தான் கிடந்து அங்கே இங்கே என்று உருண்டு கொண்டிருக்கிறார். ஆக இந்தியாவும் விடுவதாக இல்லை. இந்தியாவும் அடுத்த அதிரடியாக ஒரு வேலையை எடுத்தது. அதாவது தற்போது செய்திருக்கும் யுக்தி என்ன என்று தெரியுமா? மஸ்கின் டெஸ்லா வாகனங்களை உலக சந்தையில் நேருக்கு நேராக மோதி அதன் வியாபாரத்தை பாதிக்க வைத்து அதை வியாபாரத்தை மட்டுப்படுத்திய ஒரு பிரபல நிறுவனம் எது என்று கேட்டால் BYD என்ற சீன நிறுவனம்தான். அதானது சீன கார் கம்பெனி. பேட்டரி தயாரிப்பில் மிக பிரபலமான இந்த சீன நிறுவனம் வாகனங்கள் தயாரிப்பதிலும் மிக பிரபலம். இந்நிறுவனம் இந்தியாவில் உற்பத்தி செய்து இந்தியாவில் விற்க அனுமதி பெற்று இந்திய அரசிடம் வேண்டுகோள் விடுத்தது மட்டுமல்ல, இந்தியா அதற்கு அனுமதி அளித்து இந்தியாவில் வரவேற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத் அருகில் 500 ஏக்கரில் இந்த நிறுவனம் அமைக்கும் சாத்தியக்கூறுகளை இப்போது BYD நிறுவனம் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது, ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. 5 முதல் 6 வருடத்திற்குள் நிறுவனத்தை நிறுவி ஆலையை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்து ஆண்டுக்கு 6 லட்சம் வாகனங்கள் தயாரிக்கும்படி திட்டம் போடுகிறது இந்த நிறுவனம். அதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடவடிக்கைகளும் இப்போது தீவிரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இது கேள்விப்பட்ட டெஸ்லாவிற்கு வயறு கலங்க துவங்கி இருக்கிறது. இது டெஸ்லா உள்ளே வரும்போது பெரும் போட்டியாக மாற வேண்டும் என்பதில் இந்தியா கவனமாக இருக்கிறது. இது பெரும் போட்டியாக மாறும் என்பதிலும் எந்த மாற்றமும் இல்லை. ஏற்கனவே உலக சந்தைகளில் BYD டெஸ்லாவிற்கு எதிராக நிரூபித்து அதை காட்டியிருக்கிறது. BYDக்கு இன்னொரு எண்ணம் என்னவென்றால், அமெரிக்காவுடன் அடிக்கடி சீனா உரசிக்கொண்டிருப்பதால் சீனாவின் உற்பத்தி பொருட்களை அமெரிக்கா ஏதாவது ஒரு கட்டத்தில் தடை விதிக்க நேர்ந்தாலோ தடுத்தாலோ இந்தியாவில் தயாரிக்கப்படும் BYD நிறுவனத்தில் தயாரிக்கப்படும் வாகனங்களால் தங்கள் வியாபாரத்தை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதாலும் பின்தங்க வேண்டிய நிலைமை ஏற்படாது என்பதும் BYD நிறுவனத்தின் கணிப்பு. ஆக இந்தியாவில் தொழில் நிறுவனத்தை நிறுவுவதில் BYD நிறுவனம் முனைப்பு காட்டுகிறது. ஏற்கனவே மகேந்திரா தங்கள் வாகனங்களுக்கான பேட்டரிகளுக்கு BYD நிறுவனத்துடன் தான் ஒப்பந்தம் செய்துள்ளது என்ற செய்திகளும் ஒரு பக்கம் இருக்கிறது.
உலக சந்தையில் போட்டி போடும் தரம் வாய்ந்த நிறுவனம் இந்த BYD நிறுவனம் என்பதால் அந்த நிறுவனம் இங்கே உற்பத்தி செய்து இங்கே சந்தைப்படுத்தும் போது வாகன விரும்பிகளுக்கும் வாகன சந்தைக்கும் பெரும் உதவியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். அதிக ஃபீச்சரிஸ்ட் ஆன வாகனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு இந்திய சந்தையில் இந்திய வாகன உற்பத்தி நிறுவனங்கள் அறிமுகப்படுத்தும் என்றும் அது மிகப்பெரிய போட்டியாகவும் புரட்சியாகவும் மாறும் என்றும் இந்தியா கணிக்கிறது. ஆக விலையும் கொஞ்சம் கனிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. போட்டி அதிகரிக்கும் போது இந்திய எதிர்பார்த்த மின்சார வாகன சந்தையில் பெரும் புரட்சி ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களின் கவனம் ஈர்க்கும் வசதிகளுடனும் அழகுடனும் மாடல்களுடனும் செயல்பாடுகளுடனும் சந்தையை ஆக்கிரமிக்கின்ற வாகனங்கள் மக்களை மின்சார வாகன பயன்பாட்டிற்கு இழுத்துச் செல்லும் என்றும் அரசு சொல்லாமலேயே மின்சார வாகனங்களை பயன்படுத்த மக்கள் முனைவார்கள் என்றும் இந்திய அரசு எதிர்பார்க்கிறது. அதே நேரம் சீனாவில் பின்னடைவை சந்திக்கும் டெஸ்லா ஐரோப்பிய நாடுகளிலும் வியாபார ரீதியாக பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். ஆஸ்திரேலியா, கனடா, ஜப்பான் போன்ற நாடுகளிலும் வாடிக்கையாளர்கள் குறைவதாக சொல்லப்படுகிறது டெஸ்லாவிற்கு. ஆக டெஸ்லாவிற்கு இருக்கின்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு என்னவென்றால் இந்திய சந்தையில் சீனாவில் உற்பத்தி செய்து கொண்டு வந்து விற்கலாம் என்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான். அப்படி லாபம் ஈட்டலாம் என்பதுதான். இங்குதான் இந்தியா போட்டியாளர்களை அதிகரித்துக் கொண்டே போகிறது. விலையில் குறைவு செய்து விற்க வேண்டிய கட்டாயம் டெஸ்லா நிறுவனத்திற்கு ஏற்படும். இங்கேயே தயாரித்து இங்கேயே விற்க வேண்டிய நிலைமை வரும். அங்கேயே தயாரித்தால் தான் குறைந்த செலவில் தயாரிக்க முடியும் என்ற நிலைமை டெஸ்லாவிற்கு ஏற்படும். இங்கு தயாரித்து உற்பத்தி செலவை குறைத்தால் தான் இங்குள்ள போட்டியாளர்களை சமாளிக்க முடியும் என்ற நிலைமையும் டெஸ்லாவிற்கு வந்துவிடும். எனவே வேறு வழியில்லாமல் டெஸ்லா வழிக்கு வரும் என்று இந்திய அரசு கணிக்கிறது. இந்தியாவிற்கோ BYD, Tesla போன்ற உலக பிரபலமான தயாரிப்பு நிறுவனங்கள் இந்தியாவில் வாகனங்களை உற்பத்தி செய்து உற்பத்தி ஆலைகளை நிறுவுவது இந்தியாவிற்கும் தற்போது மிகப்பெரிய ஒரு பிரபலத்தை ஏற்படுத்துவதுடன் இந்தியாவிற்குள்ளோ வேலைவாய்ப்பு, ஏற்றுமதியில் ஏற்படும் லாபம், பணப்புழக்கம், ஏராளமான மறைமுக வேலைவாய்ப்புகள் போன்றவைகளுடன் வெளிநாடுகளிலிருந்தும் உள்நாடுகளிலிருந்தும் போக்குவரத்து மூலமும் பெரும் வருமானத்தை இது உருவாக்கும். அதோடு மட்டுமல்ல, இந்த பிரபல நிறுவனங்களின் உற்பத்தி சாலைகள் இந்தியாவிற்குள் இருக்கும்போது அவற்றின் குடுமிகளும் இந்திய அரசிடம் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பை பயன்படுத்தி மஸ்க் அழுத்தம் இந்தியாவிற்கு கொடுக்கும்போது இந்தியா ரஷ்யா மூலம் சீனாவுடன் தொடர்பு கொண்டு இந்நாள் வரை தடுத்து நிறுத்தி வைத்திருந்த ஜாம்பவான்களான BYD போன்ற பல நிறுவனங்களை உள்ளே வருவதற்கு தற்போது அனுமதித்திருக்கிறது. இந்தியாவிற்குள் அந்த நிறுவனங்களை எல்லாம் கொண்டு வந்து பொறி வைக்கிறது இந்தியா டெஸ்லாவிற்கு. வாடா வா என்ற இந்தியாவின் தந்திரம் பின்னணியில் இருப்பது இந்தியாவின் அரசுதான் என்றும் சொல்லப்படுகிறது. மகேந்திராவின் நவீன மின்சார வாகனங்கள் கண்டு மஸ்க் ஏற்கனவே வாய் பிளந்து நின்றார் என்று சொல்லப்படுவதுண்டு. அது பற்றிய செய்திகளும் வந்திருந்தன. அந்த நிலையில் BYDயும் இந்தியாவில் வருகிறது என்பது மஸ்கிற்கு தூக்கம் தொலைத்த நாட்களாக மாறிப்போகும் என்றே சொல்லப்படுகிறது. எனவே மஸ்க் உள்ளே நுழையும் போதே இனி அவ்வளவு எளிதில் கொண்டு வந்து இறக்குமதி செய்து விற்பது என்பது அவ்வளவு குறைந்த விலையில் விற்று சம்பாதிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு உள்நாட்டிலேயே செலவு குறைத்து தயாரிப்பதற்கான நடவடிக்கையில் இறங்கும் வாய்ப்பு அதிகமாகவும் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. எனவே விரைவில் டெஸ்லா தனது உற்பத்தி சாலையை இந்தியாவில் துவங்குவதற்கான வாய்ப்பும் இருப்பதாகவும் நோக்கர்கள் சொல்கிறார்கள். இது மிகப்பெரிய ஆச்சரியப்படுவதற்கான விஷயம் அல்ல என்றாலும் இந்தியாவின் ராஜ தந்திரம் எப்படி எவனை எப்படி ஆயுதமின்றி அடிப்பதா, பொருளாதார ரீதியாக அடிப்பதா அல்லது மற்றபடி தந்திரங்களால் அடிப்பதா, போட்டிகளால் அடிப்பதா என்பதை பற்றியெல்லாம் இந்தியா நன்கு தெரிந்து வைத்திருக்கிறது. இன்றைய இந்திய ஆட்சியாளர்களும் தெரிந்துதான் செயல்படுகிறார்கள். இந்தியாவென்றால் சும்மாவா என்ன?